ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளையில் மனிதர்கள் நபிமார்கள் எல்லோரும் ஒன்று சேர்த்திருக்கின்ற அந்த மஹ்ஷர் மைதானத்திலே, இந்த படுபயங்கரமான நேரத்திலே மனிதர்கள் ஓடோடி செல்வாங்க. எல்லா நபிமார்கள்ட்ட போனா எல்லாரும் சொல்லிடுவாங்க, எங்களால முடியாது, முஹம்மது கிட்ட போங்கண்டுவாங்க. கடைசியாக எங்களுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கிட்ட போய் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் போய் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழால் என்ன பண்ணுவாங்க? சுஜூதிலே விழுவார்கள். சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், நான் அர்ஷுக்கு கீழால் வந்து நான் சுஜூதிலே விழுவேன். அல்லாஹ் சொல்வான், நபியே முஹம்மதே, தலையை உயர்த்துங்கள், நீங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், பரிந்துரை செய்யுங்கள், அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். உம்மத்தி யா ரப், உம்மத்தி யா ரப், இறைவா என்னுடைய சமுதாயம், என்னுடைய சமுதாயம் என்று சொல்லுகிற பொழுதோ அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்வான், யா முஹம்மத், முஹம்மதே, அத்ஹில் மின் உம்மத்திக, அத்ஹில் என்ற உம்மத்து என்ற உம்மத்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க தானே. அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்டை பாருங்கள். நபியே, உங்களுடைய சமுதாயத்திலிருந்து மன் லா ஹிசாப அலைஹிம், கேள்வி கணக்கே இல்லாத ஒரு கூட்டத்தை எடுத்து மின் பாபில் ஐமன், பாபுல் ஐமன் என்ற வாயிலினால், மின் அபுவாபில் ஜன்னா, சுவனத்தின் வாயில்களில் ஒரு வாயில் பாபுல் ஐமன், அந்த வாயிலால சுவர்க்கத்துக்கு அனுப்புங்க என்று ரசூலுல்லாவுக்கெல்லாம் முதல் அனுமதி கொடுப்பான் என்ற செய்தியை புகாரியிலே நானும் நீங்களும் பார்க்கிறோம் சகோதரர்களே. அந்த பாபுல் ஐமன் என்ற அந்த வாயிலுக்கு சொந்தக்காரர்களான விசாரணைகள் இன்றி நுழைகின்ற அந்த மனிதர்கள் யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது செய்தி, அது மிகப்பெரிய ஒரு ஹதீஸ். மறுமையில நடக்கக்கூடிய பெரிய நிகழ்வுகளை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொண்டு வந்துட்டு கடைசியாக சொன்னாங்க, அல்லாஹ் என்ன செய்வான், என்னுடைய உம்மத்துல எழுபதினாயிரம் பேர் இருக்கிறாங்க. எத்தனை பேரு? எழுபதினாயிரம் பேர் இருக்கிறாங்க. வமஅஹாஉலா, என்னுடைய உம்மத்தவர்கள் காட்டப்படுவார்கள், அவர்கள் என்னுடைய நபிமார்களுடைய உம்மத்திலே அதிகமான எண்ணிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். வமஅஹாஉலாஇ சபஊன அல்ஃபன் யத்ஹுலூனல் ஜன்னத பிகைரி ஹிசாபின், விசாரணை எதுவுமே இல்லாமல் சுவர்க்கம் நுழைகின்ற எழுபதினாயிரம் பேர் என்னுடைய உம்மத்திலே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. சஹாபாக்கள் பேசிக்கொள்றாங்க, யார் இவங்க? பிறப்பின் அடிப்படையிலே முஸ்லீம்கள் ஒரு சாரார் சொன்னாங்க, சஹாபாக்கள் அப்படின்னு இன்னொரு சார் சொன்னாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு இப்படி பல ஜாதி கருத்துக்களை நபித்தோழர்கள் சொல்லுகின்ற பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் திரும்பி வந்தார்கள். வந்து சொன்னாங்க, யார் அவங்க? அந்த எழுபதனாயிரம் பேர் யார்? ஹுமுல்லதீன லா யததய்யரூன். அந்த எழுபதனாயிரம் பேரும் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவர்கள் பறவை குறி சாஸ்திரம் பார்த்திருக்க மாட்டார்கள். யார் அவங்க? குறி பார்த்திருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்தது, ஒரு நல்ல காரியத்தை செய்யணுமா, ஒரு பறவை எடுத்து அப்படியே பறக்க விடுவாங்க. வலது பக்கம் பறந்தா நல்லது, இடது பக்கம் பறந்தா கெட்டது. முடிவெடுத்தாங்க. அன்பார்ந்தவர்களே, ஒரு அம்பு எடுப்பாங்க, ஒரு ஈட்டி, அதை எடுத்து மேல் நோக்கி அனுப்புவாங்க. நீயத்து வலது பக்கம் விழுந்தா செய்வோம், இடது பக்கம் விழுந்தா செய்ய மாட்டோம். இன்றைக்கு என்னங்க, அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கிற கலாச்சாரம் இருக்குதா இல்லையா? ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், கொண்டு போய் கொடுக்கிறோம். பள்ளி ஹசரத்து கிட்ட, லப்பமாரு கிட்ட, மௌலவிமாரு கிட்ட, ஹசரத்து பிசினஸ் ஆரம்பிக்கணும், நல்ல நேரம் பார்த்துத்தாங்க. திருமண பேச்சுவார்த்தை முடிஞ்சது, திருமணம் நடத்தணும், நல்ல நேரம் பார்த்துத்தாங்க. சாதாரண பிரச்சனையா இது? இல்லை சகோதரர்களே, சாதாரண பிரச்சனை அல்ல. அன்பார்ந்தவர்களே, எனக்கு இந்த செக்கனுக்கு முன்னால உள்ளது நல்லதா கெட்டதான்னு தெரியும். அடுத்த செக்கன் நல்லதா கெட்டதா எனக்கு? உங்களுக்கு நல்லதா கெட்டதா? என்ன ஹஜரத் மாப்பிள்ளையோட பேரு பொஞ்சாதியோட பேர் எல்லாம் போட்டு பார்த்து அப்படின்னு சொல்லுவாராம். உங்களுக்கு வந்து ஜனவரி ஜனவரி முப்பதாம் திகதி நல்ல நாள், நீங்க பிசினஸ் ஆரம்பிக்கணும். உங்களுக்கு பிப்ரவரி முதலாவது புதன்கிழமை நல்ல நாள். நம்புறோமா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஏகப்பட்டது இருக்குது. பயணத்தை ஆரம்பிக்க போறாரு, முன்னால பூனை குறுக்கிட்டு சென்றது, பயணத்தை நிறுத்தி கொண்டார். நடக்குதா இல்லையா? இன்றைக்கும் இருக்குது சகோதரர்கள் இந்த மூட நம்பிக்கை. பூனை கடந்து போனா நல்ல நாள் கெட்டு போச்சு. அப்படியே பிசினஸ் ஆரம்பிக்க போறாரு, கர்ப்பிணி தாய் முன்னால வந்து கடந்து வைத்தா. கர்ப்பிணி தாய், அல்லாஹு அக்பர், உலகத்துல மிகப்பெரிய பாக்கியம் வயிற்றுல புள்ளைய சுமந்திருக்கிறது. அந்த தாயை அபசகுணமாக பார்த்து இது கடந்து சென்றால் இது முசீபத்து. இந்த வேலை செய்யாதவங்க, இந்த வேலை லாயத்தையரூன், குறி பார்க்க மாட்டாங்க, துக்குறி அபசகுணம் பார்க்கிறது. வலாயஸ்தர்கூன். அந்த எழுபதனாயிரம் பேருட இரண்டாவது பண்பு என்ன தெரியுமா? மந்திரீகம் செய்யுமாறு கேட்க மாட்டார்கள். எஸ்தர்கூன் என்னங்க? எஸ்தர்கூன் அர்த்தம் என்ன? மந்திரீகம் செய்யுமாறு கேட்க மாட்டார்கள். ஹசரத்து கிட்ட போய், ஹசரத்து இந்த தண்ணியை கொஞ்சம் ஓதித்தாங்க, இந்த எண்ணெயை கொஞ்சம் மந்திரிச்சு தாங்க, இருக்கா?
அடுத்தவங்கள்ட்ட போய் இத ஓதித்தாங்க, ஓதி பாருங்க, மந்திரிச்சு தாங்கன்னு கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு உங்களுக்கே ஓதி பார்க்க முடியுமா முடியாதா? எனக்கு எனக்கு ஓதி பார்க்கலாம், உங்களுக்கு உங்களுக்கு ஓதி பார்க்கலாம், உங்களுக்கு உங்களோட பிள்ளைக்கு ஓதலாம். ஒருத்தர்கிட்ட போய் நீங்க ஓதித்தாங்க, ஓதி பாருங்க சொல்ல முடியாது. அதை சொன்னா எந்த பாக்கியத்தை இழக்க வேண்டி வரும்? அந்த எழுபதுனாயிரம் லிஸ்ட்ல இருந்து வெளியே போக வேண்டி வரும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு தமிழ் உலகத்திலே தமிழ் பேசுகிற மக்களுக்கு மத்தியிலே தாராளமாக இருக்கிறது என்ன? இந்த ஓதி பாருங்கோண்டு கேட்கிற கலாச்சாரம். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் நிறைய சுன்னத்தான துஆக்கள் காட்டி தந்தாங்க. நீங்க நீங்க ஓதிக்கங்க. எனக்கு என்ன பண்ணலாம்? நான் வாரேன், நீங்க தலைவலின்னு சொல்றீங்க, நீங்க எனக்கிட்ட ஓதி பாருங்கன்னு கேட்க கூடாது. எனக்கு ஓதி பார்க்கலாம். எனக்கு நல்லா ஓத தெரியுமா? தலையில கையை வச்சு, வருத்தம் உள்ள இடத்துல கையை வச்சு பிஸ்மில்லா பிஸ்மில்லா அந்த துஆ ஓதலாம். ரசூல பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்தினா பிரீகதி பஅதினா யுஷ்ஃபா ஷகீமுனா பீதினி ரப்பினா. ரசூல் ஓதி பார்த்திருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு ஓதி பார்க்கறாங்க. நிறைய சஹீஹான ஹதீஸ் இருக்குது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, ஒரு காஃபிர்களுடைய கூட்டத் தலைவர் நோயில இருக்கிறாரு, மருத்துவம் செல்லுபடியாவல்ல, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினாரு, நோய் குணமாவிச்சது. உங்களுக்கு விரும்பி ஒருத்தருக்கு என்ன பண்ணலாம்? ஹதீஸ நல்லா விளங்குங்க. ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு ஓதி பாருங்கன்னு கேட்டா முடிஞ்சது. எந்த பாக்கியங்க? மறுமை நாளையில் அய்மன் என்ற வாயிலினால் சுவர்க்கம் நுழைகின்ற, கேள்வி கணக்கில்லாமல் சுவர்க்கம் நுழைகின்ற அந்த எழுபதினாயிரம் பேரிலிருந்து வெளியேற வேண்டிய வரும் என்ற துர்ப்பாக்கிய நிலையை நானும் நீங்களும் அடைந்து விடக்கூடாது. வலா யக்தவூன். அண்டைக்கு என்ன ஒரு மருத்துவம் இருந்தது, நெருப்பால ஒத்தனம் கொடுப்பாங்க, நெருப்பால சூடு போடுறது. என்ன நெருப்பால சூடு போட்டா நோய் குணமாகும்னு நினைச்சாங்க. நோயை குணப்படுத்துறவன் யாரு? அல்லாஹ். இவங்க என்ன பண்ணாங்க? நெருப்பு வணக்கத்துல உள்ளது என்ன, நெருப்பால சூடு போட்டா நோய் குணமாகும். அந்த நெருப்புல நம்பிக்கை வச்சு மருத்துவம் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நெருப்பால ஒத்தனம் கொடுத்து மருத்துவம் செய்யாதீங்கண்டாங்க. அன்பார்ந்தவர்களே, சில சஹாபாக்களை பத்தி வரும், அவங்க அப்படி செஞ்சாங்கன்னு அறிஞர்கள் சொல்லுவாங்க. படைத்தவன் ரப்பு இதுல ஒரு மருத்துவத்தை வச்சிருக்கிறான், குணப்படுத்துவான்ற நம்பிக்கையில செஞ்சா குற்றம் கிடையாது. ஆனால் அதுல முழு நம்பிக்கை வைத்து செய்தால் இந்த பாக்கியத்தை இழக்க வேண்டி வரும் என்ற எச்சரிக்கை செய்தியை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே சகோதரர்களே, என்ன நோய் வந்தாலும் காலப்போக்குல அதெல்லாம் இந்த ஹதீஸ் எங்களை விட ஒரு கூட்டம் படிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா விளங்குங்க. நாங்க ஹதீஸ படிக்கிறதை விட எங்கட விரோதிகள் ஹதீஸ படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதையே மருத்துவமா கொண்டு வருவாங்க. இப்ப வந்து நெருப்பு பிடிக்கிறதுல கரண்ட் பிடிக்கிறதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அல்லாஹ் போதுமானவன் எங்க போய் நிக்கும் விளங்குதா? மருத்துவம் என்று வந்தால் நான் மறுமையிலே எழுபதினாயிரம் பேரிலே பேர் போட்டுக் கொள்ள வேண்டுமா? நெருப்பால சூடு காட்டி செய்கிற மருத்துவத்தை செய்யக்கூடாது என்ற அடிப்படையை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அந்த நேரத்துல அந்த மஜ்லிஸ்ல எப்படி அடுத்த பண்பு என்ன? வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹுவின் மீது பரிபூரணமான நம்பிக்கை வைப்பார்கள். தவக்குல்டா என்னங்க? தவக்குல், படைத்தவன் ரப்பு என்னை கைவிட மாட்டான். உலகத்தில் உள்ள காரண காரியங்களை செய்ய வேண்டும், படைத்தவன் ரப்பு கைவிட மாட்டான். சும்மா கேட்கிறேங்க, குடும்பத்துல ஒரு காணி தகராறு போகுது, ஒரு வழக்கு பிரச்சனை போகுது, லோயரை நம்புற அளவுக்கு அல்லாஹ்வை நம்புறோமா? கோர்ட்டு ஜட்ஜை நம்புற அளவுக்கு அல்லாஹ்வை நம்புறோமா? அரசியல்வாதியை நம்புற அளவுக்கு அல்லாஹ்வை நம்புறோமா? என்னுடைய ரப்பு கைவிட மாட்டான். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ் மீது ஆழமான நம்பிக்கை. இந்த நாட்டுல திடீர்னு ஜொப் இல்லாம போனுச்சு, எங்கட மேனேஜரு, எங்கட பொஸ், எங்கட கஃபீல நம்புற அளவுக்கு அல்லாஹ்வை நம்புறோமா? எத்தனை பேர் சுஜூதிலே விழுந்து என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற சபபு செய்யலாம். போய் எனக்கு ஒரு ஜொப் எடுத்தாங்க, வேலை எடுத்தாங்க, எனக்கு அவனை நம்ப கூடாது. படைத்தவன் ரப்பு இவர் மூலம் எனக்கு தரலாம். அந்த படைத்தவன் ரப்பின் மீது ஆழமான நம்பிக்கை. திடீர்னு கணவன் மௌத், எல்லாம் முடிஞ்ச மாதிரி இல்ல. மனைவியாக இருந்தாலும் நாலு மாசம் பத்து நாள் கணவனுக்கு கவலை தெரிவிக்கலாம். அதுக்கு போற என்ன பண்ணணும்? அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி, எனக்கு ஏற்பட்ட இந்த சோதனையில எனக்கு நன்மையை தந்துரு, வாஹலிஃப்லி கைரம் மின்ஹா, இதை விட சிறந்த ஒரு கணவரை தாண்டி என்ன செய்யணும்? இன்னொரு கணவர் தேடி போகணும். நம்ம என்ன முடியும்? இந்த கணவர் விட்டா வேற யாரு இருக்குன்னு என்ன அவர்ல தான் தவக்குழு. அப்படித்தானே? மனைவி திடீர்னு மௌத்து, இவரு மனைவியே இல்லாத மாதிரி உலகத்துல இல்லை. சகோதரர்களை, இவரை விட சிறந்தவரை தாய் என்று படைத்தவன் ரப்பு தருவான். நாலு புள்ள அஞ்சு புள்ளையோட உம்மா மௌத்து, வாப்பா மௌத்து, இந்த புள்ளைகளை வளர்க்கிறது யாரு? என்னுடைய ரப்பு கைவிட மாட்டான். உலகத்தில் என்ன சோதனை வந்தாலும் உள்ளத்தில் ஆழமான தவக்குலை நானும் நீங்களும் கட்டி வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அந்த எழுபதனாயிரம் பேரிலே ஒரு இடத்தில் இடம் பிடித்துக் கொள்ளலாம். கேட்க வேண்டிய கேள்வி, இந்த மூன்று பாவங்களை விட்டு ஒதுங்கி படைத்தவன் ரப்பின் மீது ஆழமான நம்பிக்கை வைக்கின்ற தவக்குள் உள்ளவர்களாக இருந்தால் மறுமை நாளையில் எந்த வாயினால் சுவர்க்கம் போகலாம்? பாபுல் ஐமன். ஒவ்வொரு நாளும் கேட்கணும். இதுவரைக்கும் நான் குறிசாஸ்திரம் பார்த்ததில்லை, இதுவரைக்கும் யாருக்கிட்ட போய் ஓதி பாருங்கன்னு சொன்னதில்லை, இதன் பிறகும் நான் என்ன செய்ய மாட்டேன்? இந்த அநியாயத்தை படைத்தவன் ரப்புக்கு எதிராக செய்ய மாட்டேன். படைத்தவன் ரப்பில் ஆழமான நம்பிக்கை வைத்து வாழுவேன் என்றால் அந்த மறுமை நாளையில் அந்த எழுபதனாயிரம் பேரோடு சேர்ந்து பாபுல் ஐமனினால் சுவர்க்கம் போகிற நிலையை உருவாக்கி கொள்ளலாம். அந்த மஜ்லிஸ்ல இருந்தாங்க உகாஷா ரதியல்லாஹு அன்ஹு. அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் தூதரே, அமின்ஹும் அன யா ரசூலல்லாஹ், அந்த எழுபதனாயிரம் பேரிலே நான் இருக்கிறேனான்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நஅம், நீங்க இருக்கிறீங்கன்றாங்க. உலகத்துல அந்த எழுபதனாயிரம் பேரில் ஒருவர் என்றால் யார் மட்டும்தான்? உகாஷத் இப்னு மிஹ்சன் என்ற நபித்தோழர் மட்டும்தான். உடனே ஒரு நபித்தோழர் எழும்பி கேட்டாரு, அல்லாஹுவின் தூதரே, நானும் இருக்கிறேனா? சபக பிஹா உகாஷா, உங்களை உகாஷா முந்தி விட்டார். நாங்க இல்லாட்டி அந்த மஜ்லிஸ்ல இருந்து எழுபதனாயிரம் பேரும் வந்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, அந்த சஹாபாக்களுக்கு இருந்த ஆசை என்ன தெரியுமா? அந்த எழுபதனாயிரம் பேரில் நான் ஒருவனாக இருக்க கூடாதா என்றால், நாலு வாயில் ஏற்கனவே பார்த்துட்டோம், அஞ்சு வாயில் இப்ப பார்த்துட்டோம். அட, இந்த அஞ்சு வாயில் ஒருவனா நான் இருக்க கூடாது ஆசை இருக்குதா? அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஆசையை வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே அந்த நபித்தோழர்களை போன்று வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக சுவனத்துக்குரிய வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.